ஸ்லோகம் ஒன்று சொல்லி அதுக்கான விளக்கம் ஒன்று பார்க்கலாம் அப்படின்னு வந்து முன்னாடியே சொல்லியிருந்தோம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஸ்ரீரங்க மகாத்மியத்துல ஒரு ஸ்லோகம் ஒன்று வரும். என்னன்னா, காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் சவாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பிரம்மம் பதம். அந்த ஸ்லோகத்துக்கு இப்போ வந்து ஒரு விளக்கத்தை பார்க்கலாம். காவேரி விரஜாசேயம், அதாவது இந்த பரமபதத்துல இருக்கக்கூடிய ஒரு நதி ஒன்று இருக்கு. அந்த நதி வந்து விரஜா நதி அப்படின்னு சொல்லிட்டு பேர். அது வந்து பரமபத வாசல்ல தான் ஓடும். அதாவது நீங்க விரஜா நதியை தாண்டி தான் நீங்க வந்து பரமபதத்துக்குள்ளேயே போக முடியும். அப்படின்னா எப்படி இருக்குங்கிறத பாத்தீங்கன்னா, அந்த பரமபதத்துல இருக்கக்கூடிய விரஜா நதியானது இங்க எங்க ஓடுதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க இங்க பூலோகத்துல வந்து ஆஹ் காவேரியா வந்து ஓடுதான். அதை தான் இந்த இடத்துல சொல்றாங்க, காவேரி விரஜா சேயம் அப்படின்னு. அந்த வைகுண்டத்துல பரமபதத்துல இருக்கக்கூடிய விரஜா நதிக்கு ஒப்பானது இந்த காவேரி நதி. வைகுண்டம் ரங்கமந்திரம், இந்த திரு அரங்கம்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்ரீரங்கமானது இருக்கு இல்லையா, அந்த ரங்கநாதர் குடிகொண்டு இருக்கார் இல்லையா, அந்த ரங்கநாதர் குடிகொண்டு இருக்கக்கூடிய இடம்தான் வைகுண்டம் அப்படிங்கிறத இந்த ஒரு வரியானது நமக்கு விளக்குது. அதற்கு அடுத்தது சபாசுதேவோ ரங்கேஷகா, அதாவது பரமபதத்தில் இருக்கக்கூடிய பரவாசுதேவர் வந்து இந்த இடத்துல ரங்கநாதராக பள்ளி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத இந்த ஒரு வரியில நம்ம விளக்கத்தை பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தது பிரத்யக்ஷம் பரமம் பதம். அதனால இந்த ஒரு ஸ்தலம் தான் வந்து பரமபதத்திற்கு நிகரான ஒரு ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வைகுண்ட இந்த பூலோக வைகுண்டமாக திகழக்கூடிய ஸ்ரீரங்கம் எவ்வளவு மகத்துவம் வாய்ந்ததுங்கிறத இந்த ஸ்ரீரங்க மகாத்மியத்துல இந்த ஒரு ஸ்லோகத்தின் மூலியமாக ஆஹ் நமக்கெல்லாம் வந்து எடுத்து விளக்கி இருக்கிறாங்க. அதனால இந்த ஸ்ரீரங்கத்துக்கு போறவங்க அவசியம் வந்து ஆஹ் அதாவது ப்ராப்பரா நான் வந்து எப்படிங்கிறத சொல்லிடுறேன். நீங்க ஃபேமிலியா போனாலும் சரி, இல்லை தனியா போனாலும் சரி, முதல் நாள் நைட்டே போய் ஸ்ரீரங்கத்துல தங்கிடுங்க. தங்கிட்டு காலையில ஒரு ரெண்டரை மணி மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அங்க கரையோரமா குளிக்கிறதுக்கு இடம் இருக்கும். நீங்க லாட்ஜிலே ரூம் எடுத்து தங்கினாலும் பரவாயில்ல, நீங்க வந்து காவேரியில போய் குளிச்சிருங்க. குளிக்கிறதுக்கு அங்க காவேரி முத நாளே நீங்க போயிட்டீங்கன்னா அங்க எங்க குளிக்கலாம் என்ன ஏதுங்கிறத பாத்துக்கலாம். அங்க போயிட்டு காவேரியில குளிச்சிருங்க. ஏன்னா விரஜா நதியில குளிக்கிறதுக்கு ஒப்பானது நம்ம அந்த காவேரியில குளிக்கிறது. அதனால இந்த காவேரியில குளிச்சுட்டு கரெக்டா மூணே முக்கால்ல இருந்து நாலு மணிக்குள்ள ஆஹ் கோவில் உள்ள போயிடுங்க. ஆஹ் ராஜகோபுரத்து வழியா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உள்ள விடுவாங்க. உள்ள போயாச்சுன்னா விஸ்வரூப தரிசனம், அதுக்கு வந்து நூறு ரூபா டிக்கெட்டு. அந்த விஸ்வரூப தரிசனத்தை எடுத்துருங்க, டிக்கெட் எடுத்துருங்க. நாலே கால்ல இருந்து நாலரை மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆஹ் ஒரு நாளைக்கு நூத்தி இருபது பேர் தான் அலௌடு. அதுல வந்து நூறு பேர் வந்து டிக்கெட் எடுத்தவங்க, முதல் நூறு பேர் வந்து டிக்கெட்டு நூறுரூவா டிக்கெட் எடுத்துட்டு அவங்கள அனுப்பிச்சிருவாங்க. பாக்கி இருபது பேர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த இலவச தரிசனத்துல வந்து பொது தரிசனத்துல வராங்க இல்லையா, அவங்கள வந்து முதல் இருபது பேரை மட்டும் அனுப்பிச்சு விடுவாங்க.
அதனால அதுல நமக்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. ஆனா இதுல நமக்கு கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கும். அதனால நூறு ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்துருங்க. டிக்கெட் எடுத்துட்டு அங்க வந்து ரங்கநாதர் வந்து எப்படின்னா காலையில வந்து காவேரியிலேருந்து தீர்த்தம் வரும் ரங்கநாதரை எழுப்புறதுக்கு. அந்த தீர்த்தத்தை யானை மேல வச்சுதான் பட்டாச்சாரியார் எடுத்துட்டு வருவார். அந்த காட்சியை வந்து நம்ம பார்க்கலாம். அதற்கு அடுத்தது ரங்கநாதர் காலையில யார் முகத்துல முதல்ல முழிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா பசுமாட்டினுடைய முகத்துலதான் முதல்ல ரங்கநாதர் முழிப்பார். அது திரைய விளக்குன உடனே எதிர்த்தாப்புல வந்து ஒரு பசுவா தான் நிறுத்தி வச்சிருப்பாங்க. அப்ப அந்த பசுமாடு, ஒரு குதிரை, ஒரு யானை மூன்றும் சேர்ந்துதான் வந்து ரங்கநாதரை எழுப்பும். அப்ப அந்த ரங்கநாதருக்கு எழுப்பும் போது வந்து என்னன்னா அந்த யானை வந்து அந்த தும்பிக்கையை வச்சு ஒரு சத்தம் போடுற மாதிரி ஒரு இது, இதெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். அதனால இந்த கஷேத்திரத்துல ரொம்ப சிறப்பு வந்து என்னன்னா ரெண்டு, ஒண்ணு விஸ்வரூப தரிசனம், அதே மாதிரி பள்ளியறை தரிசனம். ஆனா இன்னைய இருக்கிற காலகட்டத்துல நம்மளால பள்ளியறை தரிசனம் பார்க்க முடியாது. ஏன்னா பல ஆஹ் சிக்கல்கள் அங்க நடைமுறையில இருக்கு. அதனால இப்ப பள்ளியறை பூஜை நம்ம சிவாலயத்துல பாக்குற மாதிரி இங்க பார்க்க முடியாது. இதே பூலோக வைகுண்டம். அதனால வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து எத்தனை பெருமாள் கோவில் இருந்தாலும் அந்த அத்தனை பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா என்ன ஆகுதுன்னா கடைசியா திரு அரங்கம் திரு அரங்கநாதருடைய மூலஸ்தானத்துல வந்து ஒடுங்கிட்டு. அதேதான் இங்க சிதம்பரத்துலயும் என்னன்னா இது வந்து பூலோக கைலாசம் சிதம்பரம். அதனாலதான் சிதம்பரத்துல மட்டும் அர்த்தஜாம பூஜை ரொம்ப லேட்டா நடக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா உலகத்துல எந்த ஆலயத்துல சிவாலயமாக இருந்தாலும் அந்த சிவாலயத்துல இருக்கக்கூடிய மொத்த சாநித்தியமும் வந்து எங்க வருதுன்னா ஆஹ் அர்த்தஜாமத்துல சிதம்பரம் நடராஜரினுடைய திருவடியில வந்து கலந்துருது. அதே போல அங்க திரு அரங்கத்திலையும் ரங்கநாதரினுடைய திருவடியில தான் மொத்த பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய சாநித்தியம் எல்லாம் போய் சேருது. அதனால இந்த ஸ்தலத்துல நம்ம பார்க்க வேண்டிய பூஜை ரெண்டு பூஜை. ஒண்ணு காலையில விஸ்வரூப தரிசனம், அதற்கு அடுத்தது பள்ளியறை தரிசனம். பள்ளியறை தரிசனம் நமக்கு வாய்ப்பு கிடையவே கிடையாது. அதனால அதை எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அதனால நமக்கு விஸ்வரூப தரிசனம் நம்ம வந்து நம்மளால பார்க்க முடியும். அதுக்கு நூறு ரூபா டிக்கெட் இருந்தா போதும். அதனால அதை டிக்கெட் எடுத்து அதை பார்த்துருங்க. அதுக்கு அடுத்தது கோவில் வந்து ரொம்ப மிகப்பெரிய கோவில், ஏழு பிரகாரங்களை கொண்ட கோவில் திரு அரங்கம் கோவில். அதனால அதை ஒரே ஆஹ் இதுல வந்து நம்மளால வந்து பார்க்க முடியாது. கண்டிப்பா வந்து மூணு நாலு மணி நேரம் ஆகும் ஃபுல்லா கோயிலை சுத்தி வந்து பார்க்கறதுக்கு. நீங்க ரங்கநாதரை பார்த்துட்டு அடுத்தது வந்து தாயாரை பாருங்க. அப்புறம் அப்படியே போனீங்கன்னா நிறைய சன்னதிகள் இருக்கு. இப்போ ஏழு பிரகாரம் கொண்ட கோவில்னா பாருங்க, கிட்டத்தட்ட கோவிலினுடைய நாற்பத்தஞ்சு ஏக்கர் கோவிலினுடைய நிலப்பரப்பு மட்டுமே. அவ்வளவு பெரிய கோவில் நம்ம ரங்கநாதர் கோவில். மெயினா இந்த இதை ஃபாலோ பண்ணிங்க. முதல் நாள் நைட்டு தங்கிட்டு காவேரியில குளிச்சுட்டு விஸ்வரூப தரிசனத்தை பாத்துருங்க. மிக முக்கியமா ராமானுஜர் சன்னதிக்கு அங்க வந்து மெயினா போகணும். ஏன்னா ராமானுஜரினுடைய அந்த உடலானது இன்னமும் அங்க அப்படியே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இருக்கு. அதனால அவரை போய் தரிசனம் பண்ணிட்டு ஆஹ் வணங்கிட்டு வாங்க. ஆஹ் சரி, இது வந்து ஸ்ரீரங்க மகாத்மியத்துல இந்த ஒரு ஸ்லோகம் ஸ்ரீரங்கத்தை பத்தி சொல்றது. அதுல இன்னும் நிறைய ஸ்லோகங்கள்லாம் இருக்கு. குறிப்பா வந்து சொல்லணும் அப்படின்னாக்கா அது இவ்வளவு இப்ப பெருமாள் கோவில்ல நிறைய பெருமாள் கோவில் இருக்கு. திருப்பதி பெருமாள் கோவில வந்து இப்ப திருப்பதியில வந்து கூட்டம் அவ்வளவு கூட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இருக்கு. அதாவது ரெண்டு நாள் மூணு நாள் தங்கி இருந்தெல்லாம் வந்து திருப்பதி வெங்கடாஜலபதிய பார்த்துட்டு வராங்க. நம்ம அத்திவரதர் இருக்க காஞ்சிபுரம் ஆகட்டும், இத்தனை கோவில் இருக்கும்போது எதுக்கு ஸ்ரீரங்கத்தை நம்ம வந்து பிரதானமா சொல்றோம்? ஏன்னா மதுரகவி ஆழ்வாரை தவிர்த்து பாக்கி பதினோரு ஆழ்வார்களும் பாடிய ஒரு கோவில் ஸ்ரீரங்கம் கோவில். அப்ப அதுல என்ன ஒரு சிறப்பு அப்படிங்கிறத இந்த ஸ்ரீரங்க மகாத்மிகம் ரொம்ப தெளிவா வந்து விவரிக்குது. அதுல ஒரு சிறப்பு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்லோகம் வந்து எடுத்து சொல்றது. இன்னொன்னு ஆஹ் அந்த பிரணவாகார விமானம், ஆஹ் ஸ்ரீரங்கத்தினுடைய பிரணவாகார விமானம். அதாவது பிரணவாகார விமானம்ங்கிறது எப்படின்னா, நம்ம இந்த மூணு போட்டு பக்கத்துல ஒரு கோடு போட்டா எப்படி இருக்கும், அது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சமஸ்கிருதத்துல வர ஓம் அப்படிங்கிறதுக்கு பேர். அது அந்த மாடல்ல தான் அந்த ஓம் வந்து வரும். அதே மாதிரிதான் வந்து அந்த பிரணவாகார விமானமும் அப்படியே தான் இருக்கும். அதனாலதான் அந்த விமானத்துக்கு பிரணவாகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அந்த இந்தியில வருது இல்லையா, அந்த சமஸ்கிருதத்துல வர ஓம் மாதிரியே அந்த விமானமானது ரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய மேல் விமானமானது இருக்கும். அதனால அதையும் நம்ம பார்க்க முடியும். ரங்கநாதரை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்னா பின்னாடி நம்மளை வந்து அனுப்புவாங்க. அப்போ வந்து அந்த பிரணவாகார விமானத்தையும் பார்க்கலாம். அது ரொம்ப முக்கியம், அதையும் பார்த்துருங்க. மெயினா பெரிய பெருமாள்கிட்ட பார்க்க வேண்டியது என்னன்னா திருவடி சேவை. அந்த திருவடி சேவை ரொம்ப மிக முக்கியமானது. நீங்க உள்ள போகும்போதே வந்து நேரா பெருமாளுடைய காலை தான் பார்க்க விடுவாங்க. காலை பார்த்துட்டு அப்படியே வரும்போது வந்து பாத்தீங்கன்னா பெருமா பெரிய பெருமாளினுடைய ஒரு ஒரு அப்படியே கால்ல இருந்து அப்படியே தொட அப்படியே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இடுப்பு வயிறு இதெல்லாம் பார்த்துட்டு மார்பு மேல கடைசியா திருமுக மண்டல தரிசனத்தை பார்த்துட்டு ஆதிசேஷனை பார்த்துட்டு அப்படியே திரும்பி வந்தீங்கன்னா வரும்போதும் திரும்ப உங்களுக்கு அதே மாதிரியான ஒரு காட்சி கிடைக்கும். அதையும் நீங்க வந்து ஆஹ் பார்த்துக்கலாம். நம்பெருமாள் அவர் எந்நேரமும் பிஸியா இருக்காள். உங்களுக்கு லக்கு இருந்ததுன்னா அவர் அந்த இடத்துல இருப்பார். மூலவரோட சேர்த்து நம்பெருமாளையும் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா அவர் ஏதாவது உற்சவத்துல பிஸியா இருந்தாருன்னா பார்க்க முடியாது. போறவங்க தயவு பண்ணி ஆஹ் இந்த டயத்துல இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ள போற மாதிரி இருந்தா போங்க. அதுக்கப்புறமேட்டுனா தீபாவளி கழிச்சு போங்க. ஏன்னா இப்போ வந்து அடுத்தது வந்து ஆஹ் ரங்கநாதருக்கு தைல காப்பு வரும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஜேஷ்டாபிஷேகம் வரும். அதெல்லாம் வந்துச்சு அப்படின்னாக்கா என்ன ஆகும்னா பெரிய பெருமாளினுடைய திருவடி சேவையை வந்து நிறுத்தி வச்சிருவாங்க. திருவடியை பார்க்க முடியாது, வெறும் பெருமாளினுடைய முகத்தை மட்டும்தான் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். அதனால அது வேண்டாம். தீபாவளி கழிச்சு போனீங்கன்னா சுவாமி வந்து கொஞ்சம் ஏகாந்தமா இருப்பாரு. நல்லபடியா பெரிய பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். சரி, நம்ம புரட்டாசி மாசம் வரும்பொழுது இந்த ஸ்ரீரங்க மகாத்மியத்தை பத்தி ஃபுல்லா வந்து சிந்தனை பண்ணலாம். அதுல என்னென்ன சொல்லியிருக்கு, அதை பத்தி யார் யாரெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்கத்தினுடைய பெருமையை வந்து சிவபெருமான் வந்து சொல்லியிருக்காரு. நாரதருக்கு வந்து உபதேசம் பண்ணியிருக்காரு. இந்த ஸ்ரீரங்கங்கிற ஸ்தலம் எப்பேற்பட்ட மிக முக்கியமான ஸ்தலம், இந்த ஸ்தலத்துல இருக்கக்கூடிய பெருமைகள் என்ன, இங்க இருக்கக்கூடிய ரங்கநாதரினுடைய பெருமைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து சிவபெருமானே சொல்லியிருக்காருன்னா அப்ப அது எவ்வளவு வேல்யூ உள்ளதா இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. நம்ம புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ரொம்ப உகந்தமான ஒரு மாதம். அதுலயும் நவராத்திரியும் சேர்ந்து வருது. அந்த காலகட்டத்துல நம்ம இதை வந்து முழுமையா ஸ்ரீரங்க மகாத்மியத்தை சிந்தனை பண்ணலாம். ஆஹ் இன்னைக்கு வந்து சில தகவல்களை பகிர்ந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஆஹ் மிக்க நன்றிங்கய்யா.
ஐயா, இவர் கோவை சுனில்ங்கிற ஒரு.